நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. செவ்வாய்க்கு நாலில் சுக்கிரன் நின்றால் வரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இந்த தளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதாவது ஜோதிடத்தில் பலன்கள் சொல்லும் முறை பலவிதமாக இருக்கிறது. அது காலத்தின் வளர்ச்சியாக இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையில் பாரம்பரிய முறையில் பலன் சொல்வதற்கு இரண்டு கருத்துக்களை கையாளப்பட வேண்டும். பாரம்பரிய முறையில் ஜோதிட பலன்கள் சொல்ல இரண்டு வகையான கருத்துக்களை பயன்படுத்த வேண்டும். ஒன்று சுருதிகள், இரண்டு ஆதிபத்தியம். இந்த இரண்டையும் சரியாக பயன்படுத்தி சரியாக பயிற்சி எடுத்தால் பலன் சொல்வதில் ஜெயிக்கலாம். இப்போ ஒரு கருத்து, தெளிவான கருத்து மனசில் பதிய வச்சுக்கோங்க, மீண்டும் கேட்டுக்குங்க. ஒரு ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் லக்கணத்துக்கு மறைந்திருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மறையாமல் இருந்து அவர்கள் இருவரும் லக்கணத்துக்கு மறைந்திருந்தாலும் லக்கணாதிபதி பலமாக இருந்தால், இரண்டாமதி பலமாக இருந்தால் அந்த மறைந்த கிரகங்களும் நற்பலனை தரும் என்பது ஜோதிட விதி. ஒரு சுருதியின் கோட்பாடு. ஒரு சுருதியின் கோட்பாடு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன்.
இரண்டு கிரகங்கள் லக்கணத்துக்கு மறைந்திருந்தாலும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் மறையாமல் இருந்து அந்த இருவில் ஒருவர் ஆட்சி பெற்றிருந்து இந்த இருவில் ஒருவர் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகன் மிகப்பெரிய பலத்தை யோகத்தை அனுபவிப்பான் என்பது ஒரு பாடல் சொல்கிறது. அந்த பாடல், அந்த சுருதியின் கோட்பாடு இப்போ சொன்ன கருத்து தான். இப்போ ஆதிபத்தியத்தை வச்சு பலன் சொல்வது பல நேரங்களில் வெற்றி பெறாமல் போவதற்கும் சுருதிப்படி சொல்லும்போது பலன்கள் சிறப்படைவதற்கும் சில நூலலை வித்தியாசம்தான் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டாலும் புரிந்து கொண்டாலும் கற்றுக்கொண்டாலும் தெளிவாக பலன்கள் நம்மை நாடி வரும் வாடிக்கையாளருக்கு எடுத்து வைக்க முடியும். இப்போ இப்போ சொன்ன கருத்துக்கு உரிய ஒரு பாடல். சரி, அந்த பாடல் சொல்வதற்கு முன்னால் உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீனில் பாருங்க. முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு முப்பது ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். இது ஒரு ஆண் ஜாதகம். முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு முப்பது ஏஎம். நட்சத்திரம் மூல நட்சத்திரம், பாதம் வந்து நான்காம் பாதம், ராசி தனுசு ராசி, லக்கணம் சிம்ம லக்கணம். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் சூரியன் புதன், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன், அதாவது தனுசில் சந்திரன், லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் மகரத்தில் சனி பகவானும் கேதும், லக்னத்துக்கு ஏழில் குரு பகவான், லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு பகவான். இந்த ஜாதகர் என்னுடைய வாடிக்கையாளர். ஏறத்தாழ இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கார். முதல் முதல் வரும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்தார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் முதல் மாதத்தில் ஜாதகம் பார்க்க வர்றார். கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடங்கள் என்னுடைய வாடிக்கையாளர். அவருக்கு அந்த காலகட்டத்தில் நடந்த திசா புத்திக்கு ஒரு பலன் சொன்னோம். அந்த பலன் நடந்தது. அந்த பலனுக்குரிய யோகத்தை இன்று அணிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்ன பலன் சொன்னோம், என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அடியேன் பாடல்களை நிறைய கற்றுக்கொள்வதாலும் கடைபிடிப்பதாலும் பயன்படுத்துவதாலும் அற்புதமான பலன்களை சொல்ல முடிகிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த கோணத்தில் ஒரு பாடலை அவர் ஜாதகத்தில் சொல்லி நடந்தது. அந்த பாடலை தெரிந்து கொள்வோமா? புலிப்பாணி முன்னூறு என்ற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. திருமுருகன் திருவருளை பெற்ற புலிப்பாணி முனிவர் திருவாய் மலர்ந்தருளிய ஜோதிடம் முன்னூறு என்ற அற்புதமான அரிய பொக்கிஷ நூலில் இந்த பாடல் இருக்கிறது. பாரப்பா பௌமனுக்கு நான்கு ஏழில் வெள்ளி, பகர்கின்ற வெள்ளிக்கு ஐந்து ஏழு லாபத்தில் சீரப்பா சே நிற்க ஜென்மன் தானும் சீரப்பா மேதினியில் நலமாய் வாழ்வான். கூரப்பா குடிநாதன் கேந்திர கோணம் கொற்றவனே வாகனம் தொழிலுமுள்ளோன். பாரப்பா பாக்கியமும் நிலமும் கெட்டும் பகருவாய் திசைப்புத்தில் பலிக்கும் தானே. அற்புதமான பாடல். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். பாரப்பா பௌமனுக்கு நான்கு ஏழில் வெள்ளி, பகர்கின்ற வெள்ளிக்கு ஐந்து ஏழு லாபத்தில் சீரப்பா சேய் நிற்க ஜென்மன் தானும் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். கூரப்பா குடிநாதன் கேந்திர கோணம் கொற்றவனே வாகனமும் தொழிலுமுள்ளோன். பாரப்பா பாக்கியமும் நிலமும் கிட்டும் பகருவாய் திசைபுத்தில் பலிக்கும் தானே என்பது பாடல். இந்த பாடலின் சாராம்சம் என்னவென்று கேட்டால், பௌமன் என்றால் செவ்வாய். செவ்வாய் நின்ற வீட்டுக்கு நான்காம் வீட்டில் அல்லது ஏழாம் வீட்டில் வெள்ளி சுக்கிரன் இருந்தால், அல்லது செவ்வாய் நிற்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிலோ ஏழாம் வீட்டிலோ அல்லது பதினோராம் வீட்டிலோ சுக் செவ்வாய் இருந்தால், இந்த இருவரில் ஒருவர் பலம் பெற்றால், இந்த இருவரும் லக்கணத்துக்கு மறைந்தே இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மறையாமல் இருந்து இருவரில் ஒருவர் பலம் பெற்றால் அந்த ஜாதகனுக்கு இந்த உலகத்தில் நலமாய் வாழ்வான், நலமாய் வாழ்வான். அது மட்டுமா, லக்கணாதிபதியும் லக்கணாதிபதி கெடாமல் இருக்கணும், கேந்திர கோணத்தில் இருக்கணும். குடிநாதன் கேந்திர கோணம், லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும். அவர் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் பலமாக இருக்கார். ரைட். அப்படி இருந்தால் என்ன ஆகுமா, பாக்கியமும் நிலமும் கிட்டும் என்பது பாடல். இது பகருவாய் திசைபுத்தில் பலிக்கும் தானே. நல்லா கவனிக்கணும். இந்த பாடல் படி கிரகங்கள் அமைந்து விட்டது. திசாபுத்தி வரணும் அல்லவா? திசாபுத்தி வர வேண்டும். அப்போதுதான் இந்த பலன் பலிக்குங்கிறார் புலிப்பாணியார். பாரப்பா பாக்கியம் நிலமும் கெட்டும் பகருவாய் திசபுத்தில் பலிக்கும் தானே என்பது அந்த எட்டாவது வா வரி. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா கேதுசு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறந்திருக்கார். சுக்கரசு ஒரு இருபது, சூரியசு ஒரு ஆறு இருபத்தாறு, சந்திரன் பத்து முப்பத்தாறு. செவ்வாய் திசையில் கேது புத்தியில் என்கிட்ட வரார். சுக்கர புத்தி அவருக்கு வரப்போகுது. அப்போ தான் இந்த பாடலை பாடி, ஐயா செவ்வாய் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறாரு, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. அதனால் செவ்வாய் மகாதசையில் சுக்கிர புத்தியில் நிலம் வரும், உங்களை தேடி வரும், வாங்கி போடுங்கள். கையில் பணம் இருக்காது அல்லது குறைவாகத்தான் இருக்கும், இருந்தாலும் வாங்கி போடுங்கள், கடன் வாங்கியாவது நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொன்னோம். அன்று ஒரு ஏக்கரா இரண்டு லட்சத்துக்கு நாலு ஏக்கரா கிடைச்சது. கையில் நாலு லட்சம் பணம் இருக்குது, நாலு லட்சத்துக்கு பணம் இல்லை. நாலு லட்சம் கடனை வாங்கி அந்த இடத்த வாங்கி போட்டார். அந்த நிலத்தின் மதிப்பு இன்று நான்கு கோடி. நான்கு ஏக்கர் நிலம் எட்டு லட்சத்துக்கு வாங்கி இன்று அந்த நிலத்தின் மதிப்பீடு நான்கு கோடி தாண்டி விட்டது. புலிப்பாணி இந்த இடத்தை ஜெயிக்கிறார் பாருங்க. என்ன சொல்ற அருமையான பாட்டு. கொற்றவனே வாகனம் தொழிலும் உள்ளோன் பாரப்பா பாக்கியம் நிலமும் கட்டும். நிலத்தால் பாக்கியமுடன் அர்த்தம். நிலமே ஒரு பாக்கியமாக ஒரு மாறிவிட்டது. அடியேன்னு இந்த கருத்து பாடல் சொன்னோம், வாங்கினாரு, இன்னைக்கு சிறப்பாக இருக்கார். அது மட்டுமல்ல, அவருக்கு சில கருத்துக்கள் சொன்னோம். அவருக்கு ரெண்டு ஆண் குழந்தை, ரெண்டு பையனுக்குமே அரசு வேலை கிடைக்கும்னு சொன்னோம், கிடைச்சது. ரெண்டு மருமகளுக்கும் அரசு வேலை கிடைக்கும்னு சொன்னோம், அதுவும் கிடைச்சது. ரெண்டு பேர்த்துக்கு எடுத்தோம் ஆண் குழந்தை பிறக்க சொன்னோம், அதுவும் கிடைச்சது. சமீபத்தில் கூட சின்ன பையன் பெரிய பையனுக்கு ஆண் குழந்தை பிறந்து நான் வணங்கும் முருக முருகபெருமான் அடியன் வணங்கும் முருகபெருமானுக்கு ரோஜா மலர் வாங்கி வந்து போட்டு நன்றி சொல்லிட்டு போனார். அவர் பலமுறை ரோஜா மலர் வாங்கி போட்டிருக்கார் அடியன் வணங்கும் முருகபெருமானுக்கு. காரணம், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவர் நடக்கும், நடந்தவொன்று வாங்கி வாங்கி கொடுப்பார். ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷம் நோட்டை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிலம் வாங்கினது, வீடு கட்டினது, தோட்டம் முடித்தது, வாகனம் வாங்கினது, குழந்தைகளுக்கு அரசு வேலை கிடைச்சது, திருமணம் முடிஞ்சது, மக மருமகளுக்கு திரு வேலை அமைஞ்சது, பேர குழந்தை பிறந்த அனைத்துமே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர் ஜாதகம் பலமான ஜாதகம், அதற்குரிய பாடல் அமைந்தது தான். இப்போ மீண்டும் ஞாபகம் தெரிஞ்சு பாருங்க. இரண்டு கிரகங்கள் லக்கணத்துக்கு மறைந்தாலும் தங்களுக்குள் மறையாமல் இருந்து ஒருவருக்கு மறையாமல் இருந்து லக்கணாதிபதி கெடாமல் இருந்தால் அந்த காலகட்டத்தில் அந்த இருள் ஒருவர் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு பூமியால் யோகம் கிடைக்கும் என்பது பாடலின் சாராம்சம். இவருக்கு அதை போலவே அமைந்தது. அற்புதமான பாடல், அருமையான ஜாதகம், சொன்னது நடந்தது. அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், ஜோதிட சுருதியில் படி கிரகங்கள் அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் பாடல் என்ன சொல்கிறதோ அதன் அதன்படி நடந்தே தீரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான அனுபவ கருத்து. ஐயா, இது மட்டும் போதுமா? நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே, துணை விதிகள் சொல்லுவீங்களே, அதாவது இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. எப்படி கேட்டீங்களா, பல நேரங்களில் ஆதிபத்திய பலனை விட பாடல் ஜெயிக்கும். நல்லா புரிஞ்சுங்க, பல நேரங்களில் ஆதிபத்தியத்தை விட பாடல்கள் ஜெயிக்கும். சில நேரங்களில் பாடலை விட ஆதிபத்தியம் ஜெயிக்கும். இந்த இரண்டையும் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால், எது எப்ப எப்படி பலன் தரும் என்று தெரிந்து கொண்டால், ஆதிபத்தியமா அல்லது பாடலா அல்லது இரண்டும் சேர்ந்தான், இது எது வலிமையாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், பயன்படுத்த தெரிந்து கொண்டால் பலன் சொல்வதில் வெற்றி பெறலாம். இதில் மாற்று கருத்து இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவசியம் நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே அடியேன் அடிக்க சொல்ல வாசகம், பாக்கியாய் செவ்வாயாக வந்து அந்த திசை நடைபெறும் காலத்தில் பூமி அமைந்தால் அந்த பூமியின் மதிப்பீடு பல மடங்கு உயரும் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. இவர் பாருங்க, பாக்கியாதிபதி செவ்வாய் பன்னெண்டில் மறைஞ்சாலும் அவர் வந்து பலத்தை கொடுத்துருக்கார். அது காரணம் கேட்டிங்களா, அவருடைய சாரநாதன் செவ்வாய் என்ற சாரநாதன் லக்கணத்துக்கு தன லாபாதியாக வந்துடுறார். எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு பூமியால் செல்வார்னு சொன்னால் பாக்கியாதிபதி செவ்வாயாக வந்து அவருக்கு லாபாதி தொடர்பு ஏற்பட்டாலும் பூமியால் யோகம் உண்டு. அல்லது லாபாதிபதி செவ்வாயாக வந்து பாக்கியாய் சம்மந்தப்பட்டாலும் அவளுக்கு பூமியால் யோகம் உண்டு. இவருக்கு பாருங்க, சிம்ம லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி செவ்வாய், லாபாதிபதி புதன். லாபாதிபதி சாரம் புதன் வந்து லாபாதி சா செவ்வாய் வந்து ரேவதி நான்காம் இடத்துல இருக்கார், ரேவதி நான்காம் பாதத்தில் இருக்கார். அப்போ பூமிக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பாக்கியாதியாக வந்து லாபாதி சாரம் பெற்றதால், இருவரும் ஒருவருக்கு மறையாமல் இருப்பதால் அந்த ஜாதகருக்கு பூமியால் பெரும் பாக்கியம் கிடைத்தது. அது மட்டுமல்ல, ஜாதகருக்கு பார்த்தீங்களா ல லக்கணத்தோட ராசி பாருங்கள். ராசிக்கு பார்த்தீங்களா எந்த ஒரு ஜாதகத்திலுமே ராசிக்கு பதினோராம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று அவர் ராகுசாரம் பெற்றால் அது மகாலட்சுமி யோகம்.
லக்கணத்துக்கோ ராசிக்கோ பதினோராம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அவர் ராகு தொடர்பு பெற்று ராகுசாரம் பெற்று அவரை செவ்வாய் பார்த்து விட்டால் அந்த ஜாதனுக்கு பூமியால் பெரும் யோகம் கிட்டும். ரெண்டாவது விதியும் பார்த்தீங்கன்னா சரியாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்கு பதினொன்றில் சுக்கிரன், அவர் ராகுசாரம், அவரை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ ராசிக்கு பார்த்தால் பஞ்சமாதிபதி செவ்வாய், லாபாதிபதி சுக்கிரன், ரெண்டு தொடர்பு பார்வை, அதுவும் வெற்றி தான். அப்போ ஒம்பது பதினொன்று சம்மந்தப்பட்டாலும் செவ்வாய் சம்மந்தப்பட்டாலும் பூமியால் யோகம், ஐந்து பதினொன்று சம்மந்தப்பட்டு செவ்வாய் சம்மந்தப்பட்ட பூமியால் யோகம், ரெண்டு இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து பாபகிரகமாக இருந்து பலவீனமடைந்து திசை நடந்தால் அது வந்து உயிரற்ற காரகத்தை விருத்திப்படுத்தும், உயிருள்ள காரகத்தை நசிக்கப்படுத்தும். இதெல்லாம் அற்புதமான விதிகள். நல்லா பாருங்கள். ஒரு கிரகம் பாவராக வந்து பலவீனமாக இருந்து திசை நடந்தால் உயிரற்ற காரகத்துவம் விருத்தி ஏற்படும், உயிருள்ள காரகம் நசிவேற்படும். இப்போ இவருக்கு பாருங்கள், செவ்வாய் திசை, செவ்வாய் வந்து பாவர் தான், பலவீனம் நீச்சம் தான். இப்போ என்னாச்சு இவருக்கு வந்து பூமிங்கிறது உயிரற்ற காரகத்துவம், நிலங்கிறது உயிரற்ற காரகத்துவம். அந்த நிலத்தால் இவர் விருத்தி ஏற்பட்டார். அதே நேரத்தில் செவ்வாய் பா பாண்டில் மறைந்து நீச்சம் பெற்று ராகுவை கூடி சனி பகவான் பார்ப்பதால் ஒரு சகோதரனுக்கு ஆபத்தை கொடுத்தது. செவ்வாய் திசையில் இளைய உடன்பிறப்புக்கு துன்பத்தையும் கண்டத்தையும் மாரகத்தையும் தந்தது. காரணம், செவ்வாய் திசை சகோதர காரகன் உயிருள்ள காரகத்தை பறித்து கொண்டது, உயிரற்ற காரகத்தை அள்ளி கொடுத்தது. எந்த ஒரு ஜாதகத்திலும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், சுபர் திசையா அது பாவர் திசையா, பலமா பலகீனமா, பாவர் சேர்க்கையா சுபர் சேர்க்கையா என்பதை பகுத்துணர்ந்து பலனெடுத்தால் ஜெயித்து வரலாம். அடியேன் சொன்னது போல் மீண்டும் ஒரு அற்புதமான விதி, முதலில் சொன்ன விதியை நினைவுபடுத்துகிறேன். இரண்டு கிரகம் லக்கணத்துக்கு மறைந்தே இருந்தாலும் ஒருவருக்கொரு மறையாமல் இருந்து இருள் ஒருவர் ஆட்சி பெற்று இவர் திசாபுத்தி லக்கணாதிபதி பலம் இழக்காமல் வலுவாய் இருந்து இவர் திசாபுத்தி நபருக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் அந்த காலகட்டத்தில் பெரும் யோகத்தை அனுபவிப்பான் என்பது நிச்சயமான உண்மை. அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு செவ்வாய் பாண்டில் மறைவு, சுக்கிரன் மூன்றில் மறைவு இருந்தாலும் ஒருவருக்கொரு மறையாமல் கேந்திரம் பெற்றிருக்கிறார்கள். லக்னாதிபதி சூரியன் கெடாமல் இருக்கிறார். இவருக்கு செவ்வாய் மகாதசையில் சுக்கிரபுத்தியில் கிடைத்த சொத்தின் மதிப்பீடு இன்று பல கோடிகள் தொற்றுவிட்டது என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான தலைப்பில் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.